வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
படத்தை பத்தி நிறைய விரிவாக ஷேர் பண்ணீங்க, அதுக்கு ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு. Thank you so much. விழாவினுடைய நாயகன் பேசி கேட்டுட்டோம். இப்போ படத்தினுடைய நாயகன் பேச வேண்டிய தருணம் வந்தாச்சு. விமல் சார், இந்த படம், அதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரம், இதை பத்தி நீங்க விரிவாக பேசணும்னு ஆசைப்படுறோம். ப்ளீஸ் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ, இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், அண்ணன் செந்தமிழன் ஆருயிர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அவர்களுக்கும், தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் மற்றும் பெரியோர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் எசக்கி கார்வணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் சாயாதேவி அவர்களுக்கும், என்னுடன் படத்தில் பணிபுரிந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும், அண்ணன் MS Baskar அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி VR பாக்ரியா VR அவர்களுக்கும் நன்றி. கூல் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் அமைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.